வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 59. கிளைஞர்க்கு உதவாதவன் செல்வமும் பைங்கூழ் விளைவின் கண் போற்றான் உழவும் இளையனாய் கள்ளுண்டு வாழ்வான் குடிமையும் இம்மூன்றும் உள்ளன போலக் கெடும். விளக்கம்: உறவினருக்கு உதவாத செல்வமும் பயிர் வளரும் காலத்தில் காவல் செய்யாத உழவுத் தொழிலும் குடிப்பழக்கம் கொண்டவன் குடும்பமும் நிலைக்காது அழியும். துஞ்சினார் செத்தாரின் வேறல்லார் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுணாபவர். தான் உண்பது கள் அல்ல நஞ்சு என்பதை மனிதர்கள் உணர வேண்டும் என்று அறிவுறுத்துகிறது வள்ளுவரின் குறள். ஊரெல்லாம் தேடி தன் மகளுக்கு ஏற்ற மாப்பிள்ளையை மணமுடித்து வைத்தார் அவர். நல்ல குடும்பம், பொறுப்புள்ள பதவி என்று குறைவில்லாத பிள்ளை. திருமணமான புதிதில் தன் மனைவியிடம் தனக்கு எந்த தீய பழக்க வழக்கங்களும் இல்லை, எப்போதாவது அலுவலக நண்பருடன் மதுபானம் அருந்துவதை மட்டும் தவிர்க்க இயலாது என்று கூறினான். எப்போதாவது தானே என்று அவள் அதை பெரிதுபடுத்தாமல் விட்டுவிட்டாள். ஆனால் அடுத்து வந்த சில வார இறுதியில் நண்பர்கள் அழைப்பதாக சொல்லிச் சென்றவன் தள்ளாடிய நிலையில் வீடு வந்து சேர்ந்தான். அடுத்தடுத்த நாட்களில் ஏதாவது சாக்கு சொல்லி வெளியே செல்வதும் மது அருந்தி வருவதும் தொடர வீட்டில் உள்ள பெரியவரிடம் முறையிட்டார். அவன் தாய் தந்தையோ, முன்பெல்லாம் அவன் இப்படி இல்லை, இந்த பழக்கம் புதிதாக வந்துள்ளது, எல்லாம் சரியாகிவிடும், நீ கொஞ்சம் அனுசரித்து போய் அவனை திருத்த வேண்டும் என்றார்கள். வேறு வழியின்றி தன் தந்தையை அவர் அலுவலகத்தில் சந்தித்து நடக்கும் விஷயங்களை தெரிவித்தாள். மகள் கலங்கி நிற்பது கண்டு அவள் தந்தைக்கு மகன் மனம் வலித்தது. திருமணத்திற்கு முன் தான் விசாரித்தவரை மணமகன் அப்படிப்பட்டவர் இல்லையே என்று யோசித்தவர் எப்படியாவது தன் மருமகனின் இந்த பழக்கத்திற்கு முடிவு கட்ட வேண்டும் என்று தீர்மானித்தார். அன்று மாலை முதல் தன் மருமகனை அவன் அறியாமல் பின்தொடர்ந்தார். அலுவலகம் முடிந்து தன் நண்பருடன் சேர்ந்து நன்றாக குடிப்பதும் தெருவில் விழுந்து கிடப்பதும் பின் யாரேனும் பார்த்து அவனை வீட்டில் விடுவதும் அவன் மனைவியும் தாயும் அவனை சுத்தம் செய்து உறங்க வைப்பதும் கவனித்தார். அடுத்த நாள் அவனை பின்தொடர்ந்து வந்தவர் குப்பை கூளம் அருகே விழுந்து கிடக்க அவனை வீட்டுக்கு அழைத்துச் செல்ல அவன் தந்தை வந்ததை கவனித்தார். உங்கள் மகன் திருந்த வேண்டும் என்ற ஆசை இருந்தால் நான் சொல்வதை கேளுங்கள் என்று கூறி அவரிடம் ரகசியமாக ஏதோ சொல்லி அவனை விட்டு விலகி சற்று தள்ளி இருந்த பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டு அவனை கண்காணித்தார். நள்ளிரவில் நாய்கள் குரக்கும் சப்தம் கேட்டு கண் விழித்தவன் தான் இருக்கும் நிலை கண்டு அதிர்ந்து போய் தள்ளாடி எழுந்து பக்கத்தில் இருக்கும் கல் நாற்காலியில் அமர்ந்தான். அவன் தந்தையை அங்கேயே நிற்கச் சொல்லிவிட்டு குடிக்க கொஞ்சம் தண்ணீர் எடுத்துக்கொண்டு தன் மருமகன் அருகே சென்றார். தன் மீது நம்பிக்கையும் அன்பும் கொண்ட தன் மாமனார் தன்னை இந்த கோலத்தில் காண்பதைக் கண்டு அவன் கண்கள் கலங்கியது. அவன் அருகில் அமர்ந்த அவர் அவன் தோள் தொட்டு, எனக்கு தெரிந்தவரை நீங்கள் இப்படிப்பட்டவர் இல்லை, என்ன பிரச்சனை என்று ஒரு நட்புடன் கேட்டார். மாமா, முதலில் என்னை மன்னித்து விடுங்கள் என்றவன் சற்று நேர மௌனத்திற்கு பின் பேச ஆரம்பித்தான்.
என் நண்பன் ஒருவன் தன் குடும்ப பிரச்சனை காரணமாக மிகவும் சோர்ந்து போயிருந்தான். அவனுக்கு ஆறுதல் தருவதாக நினைத்து அவனோடு சேர்ந்து நானும் இந்த பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டேன் என்று கூறி தலை கவிழ்ந்தான். உடனே அவர், இந்த குடியால் உங்கள் குடும்பமும் பிரச்சனைக்கு உள்ளாகும் என்பதை நீங்கள் ஏன் உணரவில்லை என்று கேட்டார். இவரின் பொறுமையான அணுகுமுறையில் நிச்சயம் அவர் மருமகன் திருந்தியிருப்பான் என்று நான் நம்புகிறேன். நீங்கள்? இச்செயல் சார்ந்த சிறிய கவிதை. பிறருக்காய் காரணம் சொல்லி தவறான பாதையை தவறியும் தேர்வு செய்யாதீர்கள். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.